Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லாத்துக்கும் ஈதுல் ஃபித்தர் நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வரும். ப்ளீஸ் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இந்த வீடியோவை பெருநாள் முந்தின நாள்லேருந்து தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். ஆனால் ப்ரீ ப்ரிப்பரேஷன் செஞ்சு வைக்க பெருநாள் வருமா இல்லையா என்ற ஒரு சந்தேகமும் இருந்துச்சு. ஆனால் பெருநாள் என்று திடீரென்று சென்னால் அதில் வேற கஷ்டமே என்றுட்டு தான் நோன்பு திறக்கிற வேலைகளை முடிச்சுட்டு மொதல் வேலையாக அச்சாறு தான் செஞ்சேன். ஆனால் நான் நினச்ச மாதிரியே இந்த தடவை பெருநாளை நல்லாவே லேட்டாகி தான் சென்னாங்க. மொத தண்ணி ஒன்றும் இல்லாத மண் சட்டி ஒன்றில் சின்ன வெங்காயம், கொஞ்சம் நடுவால கீறின பச்சை கொச்சிக்காய், ஜூலியன் ஷேப்புக்கு வெட்டின கேரட், ரவுண்டாக வெட்டின கறி கொச்சிக்காய் எல்லாத்தையும் போட்டு வினாகிரியன் தேவையான அளவு உப்பும் போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வினாகிரியில் ஊற வைக்கணும். அடுத்ததாக அச்சாருக்கு டேட் பேஸ்ட் செய்ய தேவையான மாதிரி டேட்ஸை சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கொச்சிக்கத்தூள், தேவையான அளவு உப்பு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், வறுத்து எடுத்த கடுகும் லாஸ்ட்டாக சீனியும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கொள்ள ஓணும். இப்போ அரைச்ச டேட் பேஸ்ட்டை ஒரு தாச்சியில் ஊற்றி இதை கொஞ்சம் திக்காக காட்டியும் காய்ச்சி எடுத்துக்கொள்ள ஓணும். இனி இதை வினாக்கிரியில் ஊற வச்ச வெங்காயத்தில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சா வினாக்கிரி அச்சாரும் ரெடி.
அடுத்ததாக என் மவள் வட்டலாப்பம் தான் செஞ்சு கொண்டிருக்கிறா. அன்றைக்கு நான் எட்டு முட்டைக்கால தான் வட்டலாப்பத்தை செய்ய சென்னேன். எனக்கு பெருநாள் கடையாப்பம் செய்கிற வேலை இருந்ததால தான் வட்டலாப்பத்தை செய்ய சொல்லி மவள்கிட்ட கொடுத்தேன். இப்போ முட்டை எல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து உடச்சி எடுத்தாச்சு. இப்போ முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இனி கருப்பட்டியையும் ஏலக்காய் தூளும் போட்டு கருப்பட்டி கரை காட்டியும் நல்லா பீட் பண்ணிக்கொள்ளணும். எனக்கு கொஞ்சம் கருப்பட்டியோட இனிப்பு போதாமல் இருந்ததால் சீனியும் ஒரு பிஞ்ச் சோல்ட்டும் போட்டு வட்டலாப்பத்திட்ட ஒரிஜினல் கலர் எடுக்க சீனியும் கொஞ்சம் கேரமல் பண்ணி சேர்த்து கொண்டேன். இப்போ இதுக்கு தேவையான பாலும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணின பிறகு வடித்து எடுத்துக்கொள்ளணும். லாஸ்ட்டாக வெண்ணிலா எசன்ஸும் ஊற்றி அதையும் மிக்ஸ் ஒன்று கொடுத்த பிறகு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். வட்டலாப்பம் ரெசிபியை தனி வீடியோவாக நான் என் சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணி இருக்கிறேன். அதனால தான் இதில் நான் மெஷர்மெண்ட்ஸ் ஒன்றும் செல்லாமல் சும்மா ரெண்டமாக சொல்லிக்கிறேன். அப்படி வட்டலாப்பம் ரெசிபி தேவையானவங்க என் சேனலை செக் பண்ணி பாருங்கள். இப்போ பேக் சிக்கனுக்கு 1 கிலோ சிக்கனை தேவையான மாதிரி கட் பண்ணி எடுத்து அதுலேயும் நான் காட்டுற மாதிரி கட்ஸ் போட்டு எடுத்துக்கொள்ளணும். இனி இதில் 3 டேபிள் ஸ்பூன் கர்ட், தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கொச்சிக்குத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 1 teaspoon soya sauce, 1 table spoon tomato சோஸும் ஊற்றி நல்லா எல்லாத்தையும் பெரட்டி ஒரு கப்பில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்ச பெருநாள் அன்றைக்கு பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு.
நைட் 12 மணிக்கும் போகிறோம் மவள் என்ற கைக்கு மெஹந்தி போட்டுக்கொண்டு இருக்கிறா. அப்படியும் இப்படியும் கிச்சனில் எல்லா வேலையும் முடிச்சிட்டு வார நேரம் 12 மணி. அதுக்கும் பிறகு தான் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணினோம். எனக்கு மெஹந்தி போட்டு விட்ட பிறகு தான் ஏண்ட மவள் அவட கைக்கு மெஹந்தி போட்டிருக்கிறா. ஆனால் அவ அதை வீடியோ பண்ணிக்கல. இதுதான் எங்கட ரெண்டு பேர்ட்ட மெஹந்தி டிசைன்ட லாஸ்ட் லுக். பார்த்துட்டு எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஈத் டே அன்றைக்கு சுபோட எழும்பி சுப எல்லாம் தொழுந்துட்டு கடையாப்ப வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ரெடி ஆகிட்டோம் பள்ளிக்கு போகிறதுக்கு. இது தான் ஏண்டையும் ஏண்ட மவள்டையும் ஈத் அவுட்ஃபிட்.
لا إله إلا الله، الله أكبر، الله أكبر ولله الحمد.
இது தான் ஈத் டே அன்றைக்கு எங்கட வெள்ளன கடையாப்பம். மிச்சமே ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் தான் இது. ஆனால் டேஸ்ட் சூப்பராகவே இருந்துச்சு.
الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر ولله الحمد. الله أكبر كبيرا والحمد لله كثيرا.
பெருநாள் அன்றைக்கு பெருநாள் தொழுவ பள்ளிக்கு போன நேரம் எடுத்த கிளிப்ஸ் தான் இது. மாஷா அல்லாஹ், எங்கட ஊர் பள்ளியை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கேண்டு.
لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر ولله الحمد.
الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله.
பெருநாள் தொழுதுட்டு வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஈத் விஷஸ் பண்ணி கொண்டிருந்தேன். அந்த கேப்பில் தான் சிக்கனை பேக் பண்ண ட்ரேயில் ஆயில் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் வச்ச பிறகு 200 டிகிரி செல்சியஸில் 5 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணின அவனில் ஒரு ஹவர் பேக் பண்ணி எடுத்தேன். நான் பச்சை கோழியை டிரெக்டாக பேக் பண்ணுறதால தான் ஒரு ஹவர் மாதிரி பேக் பண்ணினேன். வேக வச்ச சிக்கனை பேக் பண்ணுறதா இருந்தால் அரை ஹவர் மாதிரி பேக் பண்ணினா போதும். நான் பெருநாள் பவல் பீஃப் பிரியாணி தான் ஆக்கினேன். ஆல்ரெடி நான் என் சேனலில் எத்தனையோ பிரியாணி ரெசிபிகள் போட்டிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் இந்த பிரியாணி ரெசிபியை டீட்டெயிலாக செல்லல, சும்மா ரெண்டமாக தான் காட்டிக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அப்கமிங் வீடியோவில் இந்த பிரியாணி ரெசிபியை நான் தனியாக போடுறேன்.
முந்தின நாள் செஞ்ச வட்லாப்பத்தை எனக்கு வெந்த உடனே காட்ட இல்லாமல் போயிட்டுட்டு அதை வீடியோக்கு காட்டும் போது கொஞ்சம் வாயிலையும் போட்டுட்டோம். பாருங்க, மவுத் வாட்டரிங்கான வட்லாப்பம் எவ்வளோ சூப்பராக இருக்கேண்டு. லாஸ்ட்டாக புரியாணியும் ரெடி ஆகிட்டு இனி டேபிளுக்கு வைக்கிற டைமும் வந்தாச்சு. மாஷா அல்லா, இதுதான் எங்களோட Eid day lunch menu. Beef biryani, baked chicken, வினாகிரி அச்சார், புதினா துவையல், ரைத்தா அண்ட் வட்லாப்பம். அல்ஹம்துலில்லா, அன்றைக்கு எங்களோட லஞ்சும் வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.